இன்றைக்கி நம்ம பச்சை ப பாசிப்பயிரும் அரிசியும் கலந்து ஒரு உருண்டை குழந்தைகளுக்கு சத்தானது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் அரை கிலோ பாசிப்பருப்பும் அதுக்கு ஒரு டம்ளர் அரிசியும் போட்டு நல்லா வறுத்துட்டு ஏலக்காயும் கொஞ்சம் வறுத்து போட்டு மில்லில் கொர கொரப்பாக அரைச்சிரு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கொர கொரப்பாக அரைச்சி அந்த மாவில் வந்து இந்த மஞ்சள் கப்பில் ரெண்டு கப் எடுத்துருக்கிறேன். இந்த பக்கம் வந்து ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா திருகி திருவிட்டு நல்லா ப்ரௌன் கலர் நல்லா வறுத்துக்கிறணும். வறுத்து வ வச்சுக்கிட்டு வறுத்து அதில் போட்டு அதையும் கிண்டிக்கிறலாம். அடுத்தாப்புல வந்து நம்ம இன்னொரு கடாய் வச்சு அதில் வந்து நெய் விட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பை பொடிசாக நறுக்கி போட்டுக்கிறணும். முந்திரி பருப்பையும் நறுக்கி போட்டு நல்லா வறுத்துக்கிறலாம். முழுசாக போட்டால் பெருசாக இருக்கும், பொடிசாக கொஞ்சம் நறுக்கி போட்டால் கடிப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா முந்திரி பருப்பையும் போட்டு வறுத்து அந்த நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவோடு வறுத்த மாவோடு சேர்த்துக்கிறலாம். இந்த மாவு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. மில்லில் கொடுத்து கொடுத்து சொல்லி அரைச்சிக்கிறலாம். அடுத்து இதையும் வறுத்து அதில் அந்த மாவில் போட்டுக்கிட்டு இந்த வறுத்து வச்ச தேங்காவையும் அதில் போட்டுக்கிறணும். இப்போ வந்து நம்ம அந்த பிசறும்போது கொஞ்சம் தண்ணி பத்தாது அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சோண்டு ஒரு அரை கப்பு மண்டை வெல்லத்தை போட்டு பாகு மாதிரி காய்ச்சிக்கலாம். கம்பி பதம்லாம் தேவையில்லை, சும்மா அந்த கரையிற வரைக்கும் வச்சா போதும், அதை வச்சுக்கிறலாம். இப்போ இந்த மாவில் வந்து அந்த வறுத்த தேங்காய் இதுக்கு வந்து ரெண்டு கப்பு நாட்டு சர்க்கரை போடுறேன். அந்த மஞ்சள் கப்பில் ரெண்டு கப்பு நாட்டு சர்க்கரையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா பெசரிக்கிறலாம். இனிப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு கப்போ ரெண்டு கப்போ தேவைக்கு மாதிரி போட்டு ஒரு கப் போட்டால் போதும். அதோடு இந்த காய்ச்சி வச்ச இந்த வெள்ளைப்பாகையும் சேர்த்து ஊற்றி நல்லா பெசரிக்கிறலாம். உதிரியாக தான் இருக்கும். ரொம்ப உதிரியாக இருக்குது அப்படின்னா அதில் பிடிக்க வரலன்னா லேசாக சுடுதண்ணி தெளிச்சிக்கிறலாம். இதுக்கு தேவைப்படாது. இதை இப்போ நம்ம கெட்டியாக உருட்டி ஒரு இதில் நல்லா இப்படி உருட்டி உருட்டி வச்சிட்டோம்னா பிள்ளைகள் ஸ்கூல்ட்டு வந்தோன்னே கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்டுக்கிறலாம், நல்லது, சத்தும் கூட. அப்புறம் இப்படியே உருட்டி வச்சுட்டு நம்ம அந்த அரைச்சி வந்த மாவு கொஞ்சம் பா மேலே அப்படி தெளித்து விட்டு அப்படி உதிரிய மேலாக அப்படி இது பண்ணி வச்சு பிரட்டி எடுத்து வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். ரெண்டு கப் செஞ்சோம்னா ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிறலாம். இதை அப்படியே செஞ்சு செஞ்சு ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம், நல்லது. எல்லோரும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி, எண்ணெய் செலவெல்லாம் இல்லை, ஈஸியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டெய்னரில் போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம்.